ஃப்ளவர் கார்டன் பார்த்து போச்சு, வெஜிடபிள் கார்டன் பார்த்தோம். அடுத்தல வந்து இது ஃப்ளவர் கார்டன் தெரியுதா? எவ்வளோ எவ்வளோ செடி அவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். எத்தனை கலர் அங்கே பாருங்கள். தெரியுதா? கலர் கலராக நம்ம செவந்தி பூ மாதிரி நம்ம வீட்டில் கூட வச்சுருப்போம். மாடி தோட்டத்தில் வீடியோவில் கூட நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. அது கூட நிறையா இருக்குது தெரியுதா? நிறையா கலர்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பனிக்காலங்க. புரோட்டோலிக்கா இதுலேயும் நிறையா கலர்ஸ் வச்சுருக்காங்க. இதுலேயும் எத்தனை கலர் பாருங்களா. கிரேந்தி பூ.
Morning sir.
Good morning. கிரேந்தி பூ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு அங்கே பாருங்க, செமையாக இருக்குது. எவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாகவே ஃப்ளவர் தான் வந்திருக்கு தெரியுதா? எவ்வளோ பூ, எல்லாமே flowers தான், ஃபுல்லாகவே flowers. பாப்ரே, செமையாக இருக்கா? இங்கே பாருங்க, ஃபுல் லைனுக்கு அப்படியே ரோடு சைடு ஃபுல்லாக flowers. இங்கே பாருங்க, இது கூட அழகாக பூத்துருக்க. இதெல்லாம் என்ன செடின்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. தெரியாத செடி நிறையா இருக்குது. அழகாக பூத்துருக்கு. இதை பாருங்கள், வாவ், செமையாக இருக்குது. இந்த பூலாம் நம்ம ஊரில் வளருமா? இப்படிலாம் பூ எங்கேயாவது பார்த்துருக்கீங்களாங்க நீங்கள்? நான் பார்த்தது இல்லைங்க. யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது அப்புறம் இது, இந்த ரெண்டு செடியோட flowers இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதெல்லாம் நிறையா பார்த்துருக்கேன். இதெல்லாம் எங்கள் வீட்டில் நிறையா கலர்ஸ் உண்டு. நம்ம வீட்டில் மாடியில் இருக்கும். Good morning. அப்புறம் கிரேந்தி பூ, bright yellow.
Good morning sir.
Good morning. कैसे चल रहा है?
है तो काम चल रहा है अभी तो।
बहुत लोग मिला आपको काम करने के लिए। <laughs> हाँ, बहुत बढ़िया यार आपका फ्लावर गार्डन।
अभी बहुत आदमी आ गया। हाँ, 1 जनवरी में और अच्छा होगा।
और अच्छा होता।
हाँ,
ओके, बढ़िया प्रिपेयर करो।
वो जो पीछे जो सालविया है ना, वो जब ऐसे बड़ा हो जाएगा वो थोड़ा टाइम लगेगा।
हाँ, बहुत बढ़िया था क्या?
वो पीछे जो जो पानी दे रहा है और सब सालविया इतना हाइट का होगा।
वो वाला। ओके ओके, वो पूरा लेंथ।
हाँ, और फूल से भरा रहेगा।
बाप रे, बढ़िया दिखता है ना फिर। ஸோ இதுவும் நான் இப்போ தான் பார்க்குறேன். புளிச்சக்கீரை மாதிரி இருக்குது. பட் அதுவும் ஏதோ ஒரு ஃப்ளவர். ஆனால் இன்னும் ஃப்ளவர் வரல. அதே மாதிரி அதுக்கு பின்னாடி இருக்கிறதும் ஜனவரி 1ஆம் தேதி பூ பூக்குமா. ஸோ நியூ இயருக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க போல் அந்த சீசனுக்காக. ஸோ ஏன்னா லீவ் இருக்கும், நிறைய பேர் வருவாங்க.
இங்கே பாருங்க, நம்ம ஊர் கோழி கண்டையில் எத்தனை ரகம்னு. ஸோ கிரேந்தி பூலே இது வந்து கோல்டன் கலர் மாதிரி, அது எல்லோ, இது வந்து கோல்டன் மாதிரி. ஓகேவா? ப்ளஸ் நிறையா அந்த செவந்தி, இதுவும் என்னென்னு தெரிலங்க, நமக்கு தெரியாத பூ நிறையா இருக்குது. இதெல்லாம் கூட தான் ஒன்றும் பேர் கூட பேர் தெரியாது. என்ன பண்ணுறது, கலர் கலராக இருக்குது. சரிங்க. ஹாய் தாதா, குட் மார்னிங். படியாண்ணா செமையாக இருக்குங்க பாருங்க. வாவ், இதுதான் டைசின்னு சொல்லுவாங்க போல் ஒரிஜினலாக. செமையாக இருக்குல்ல இந்த ஃப்ளவரு. ஆனால் ஒழுங்காக தெரிலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. Okay, so this is our flower garden. So எப்படி இருக்குன்னு ஜனவரியில் போவோம், அப்டேட் பண்ணுறேன்னு தெரியுதா? இது ஃபுல்லாக ஃப்ளவர் கார்டன். ஸோ நீங்கள் வந்து பொட்டானிக் கார்டனில் பனியன் ட்ரீ பார்க்க வந்தீங்கன்னா மறக்காமல் ஃப்ளவர் கார்டன் பார்க்க வந்துருங்க. ஓகேவா? ஆப்போசிட்டில் தான் வந்து ரோஸ் கார்டன் இருக்குது. அது இப்போ ஃப்ளவரிங்கில் இல்லை.